நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா போட்டு மேலே ஏறியாச்சு. ஃபஸ்ட் டைம் இவ்வளோ பெரிய போட்டில் ஏறி இருக்கிறேன். இதெல்லாம் ஃபிஷ்ஷஸ் ஆனா எல்லாம் கடலுக்கு போயிட்டு வரீங்களோ?
இல்லை சார். ம்
எப்போ போனீங்க?
பத்து நாளைக்கு முன்னாடி போகணும்.
இப்போ தான் வரீங்களா?
ஆமாம்.
மாட்டுமா பார்த்து விட்ற வேலையா? மீன் பிடிச்சி போடுறேன், நான் இறை பிடிச்சி போடுறது தூண்டிக்கு
அது தூ மீன் பிடிச்சி தூண்டிக்காக இற போடுறது. இது சங்குண்ணே,
சங்கு பிடிச்சிட்டு வரீங்களோ?
உயிரோட ஓட விடுறது நான்.
தெரிய மாட்டேங்குதா?
தெரியுதுண்ணா.
இப்போ பாருங்க நல்லா இருக்கு.
இதெல்லாம் வலை போட்டு பிடிக்கிறதாண்ணா?
ஆமாம்,
சரிண்ணா.
இந்த
இதெல்லாம் நீங்கள் தண்ணி கொண்டு போவீங்களாண்ணா?
இதுக்குள்ள தண்ணி கொண்டு போவேன் நான் கேனு. நான் உள்ள டாங்க் இருக்குன்னா தண்ணி கொண்டு போவேன்.
அதில் தான் வண்டி ஓட்டுவாங்க டிரைவரு.
ஆ
வா, ஏறி வர்றதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கா ப்ரோ? நீங்களாம் எப்படி ப்ரோ எல்லாம் இருக்கிறீங்க?
ஆமாம், சரி சரி.
இன்ஜினை பாருங்க, அதான் இன்ஜின். பார்த்து போங்கண்ணே, வழுக்கு அந்த இடம்லாம்.
இதே இன்ஜினா? இப்போ ப்ரோ, இப்போ நீங்கள் போகிறீங்கல்ல, இப்போ பத்து நாள் ஸ்டே பண்ணுறீங்கல்ல, அதுக்கு டீசல்லாம் எப்படி ப்ரோ? எப்படி எடுத்துகிட்டு போயிடுவீங்களா? எல்லாம் ரெடியாக
பத்து நாளைக்கு
டேங்க் ஃபில் பண்ணிவிட்டு தனியாக எடுத்துகிட்டு போயிடுவீங்க?
தனியாக ஒரு முந்நூறு லிட்ரு நானூறு லிட்ரு.
பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆழ்கடலில் சமைச்சு சாப்பிட்றதுக்கா? பார்த்தீங்கன்னா இங்கே தான் அவங்க சமைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் அழகாக ஒரு செட்டப் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டிரைவருக்கான சீட்டு. இது வந்து ஸ்டேரிங். இது ப்ரோ பிரேக்லாம் கிடையாதா? அப்போ எப்படி வண்டி நிப்பாட்டுவீங்க?
தானே இருக்கு.
கியர்லேயே பிரேக் போட்டுருவீங்களா?
இந்த இதுதான்.
ரிவர்ஸ் போட்டு நிப்பாட்டணும்.
அடே கொஞ்சமா நச்சா போதுமா?
என்னாச்சுண்ணா?
பாரு இந்த அளவு பாரு. அடே இந்த அளவு போடுற போதுமாடா? ம் போதும்.
இங்கே இதுதான் ஐஸ் பாக்ஸ். இப்போ உள்ள ஃபிஷ்ஷஸ்லாம் எடுத்துட்டீங்களா?
எல்லாம் எடுத்தாச்சு. எம் ம் எம் ம்
ஐஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. பத்து நாள் போகிறதுக்கு முன்னாடி லோட் பண்ணுவீங்களா? சரிண்ணா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கடலுக்குள்ள வலையை போட்டுட்டு இந்த ஐடென்டிட்டிக்காக போடுற அந்த லைட்ஸ், எங்கே நம்ம வலை போட்டிருக்கோம் அப்படிங்கிறத தெரியறதுக்காக.
இது பார்த்தீங்கன்னா இந்த வலையை இழுக்கிறதுக்காக உள்ள அந்த ரோலர், கையில் தூக்க முடியல அப்படிங்கிறதுக்காக இதில் போட்டு இழுப்பாங்க. இது இந்த போட்டோட முழு அமைப்பு இன்சைடு நம்ம வெளியிருந்து பார்த்துருப்போம்.
ஏ வந்து சொரண்டுப்பா, என்னப்பா இந்த ஜாமான்களை இறக்கி விலை எடுத்து வைக்கிறேன்ப்பா, வாப்பா.
இங்கே பார்த்தீங்கன்னா அந்த வலை போட்டு அது தெரிகிறதுக்காக ஒரு லைட்டு போடுவாங்கல்ல தண்ணிக்குள்ள, அதான் இது.
வாங்கிக்கலாம் வாங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஐஸ் பாக்ஸ் இருக்குது, ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு. இதில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி டீசல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா என்ஜின் ரூம், இது டிரைவர் ரூம். இப்போ இது பார்த்தீங்கன்னா கிச்சன்.
கீழே தானே ஏற்றணும். கீழே அது உள்ள ரோப்பு தான் சைடில் அடிச்சு இப்போ ஏற்றணும்.
போட்டில் ஏறி நம்ம நிலைமை. ஆனால் ரொம்ப கஷ்டங்க, ஒரு போட்டில் ஏறுறதுக்கே நமக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. பத்து நாள்லாம் தங்கி மீன் பிடிக்கிறதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது.